பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில் ரீதியாக பயணங்கள், தெய்வ மார்க்க பயணங்கள் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக உறவிலிருந்த சிக்கல் ஒன்று தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நண்பர்களுடன் தெய்வ மார்க்க பயணங்கள் ஏற்றத்தையும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, பதட்டம் குறையக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நம்பிக்கை, புதிய அறிமுகத்தில் அனுகூலம், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் அடக்கி வாசிக்கக்கூடியது அதிக அற்புதத்தை தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். முதலீடுகள் விஷயத்தில் அவசர கதியோ யாரோ ஏதோ சொல்கிறார்கள் என்று நம்பி மோசம் போகிறதோ சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை தரும். இரத்தபந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள், நம்பிக்கைகள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில் ரீதியாக பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு அனுகூலமும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் விட்டு கொடுக்காமல் போனால் சிக்கல் கண்டிப்பாக வீட்டிலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படும். அதனாலே நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். குடும்ப விஷயத்தை குடும்பத்திற்குள்ளாக நாலு செவத்துக்குள்ளாக பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். சிறப்பான அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். செல்வாக்குகள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமும் நம்பிக்கையும் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். சுபவிரயத்திற்கு உண்டான அனுகூல பிராப்தம். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அனுகூலமும் பெரிய சந்தோஷமும் ஏற்றத்தை தரும். தொழில் ரீதியாக பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என்ற மாற்றத்திற்கு முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதி அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பதும், பயணங்களில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக பதற்றம் இல்லாமல் இருப்பதும், புதிய முதலீடுகளுக்கு கண்டிப்பாக யோசித்து செய்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்களில் தேவையில்லாத நபர்களுடன் உங்களை பற்றியெல்லாம் சொல்லி பிறகு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பயணங்களில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பணவரவுக்கு குறை இருக்காது, முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு ஏற்றங்கள் நிச்சயமாக காணப்படும். பயணங்களில் இருந்த பாதிப்புகளில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.